Popcorn தயாரிக்கலாமா?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம பாப்கார்னை ஸ்பைசியா செய்ய போறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் மிளகாய் பொடி, ஒரு பெரிய வெங்காயம், தேங்காய் எண்ணெய், கொத்தமல்லி, ஒரு சட்டி, பாப்கார்ன், சிசர்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப
நேற்று வந்து எங்களுக்கு காரமாக பாப்கார்ன்ஸ் கிடைக்கல, அதனால இன்னைக்கு நாங்கள் காரமாக செய்ய போகிறோம். இது ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் தான், ஆனால் ஆனியன்ஸ் மட்டும் அப்பா கட் பண்ணி தருவார்.
குண்டு பையன் எப்படி கோர்த்து விடுது பாரு.
ஆனியனையும் கொத்தமல்லியையும் கட் பண்ணி வச்சுட்டு
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி நெஞ்சனுக்கு.
அடுத்து ஆனியன் போடலாம்.
நம்ம இப்ப கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊத்திக்கலாம்.
போதும் போதும் போதும்.
மிளகாய் பொடி போட்டுக்கலாம்.
Start camera attack.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, வர நிறுத்துற அவனை.
இப்ப நம்ம எல்லாத்தையும் நல்லா கிண்டிக்கலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
தம்பி, எப்படி இருக்கு டேஸ்ட்? ஜூஸ் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. பாய்.
பாய்.